ஏண்டா தங்கம்? சரி வாங்க, வாங்கடா, மேலே ஏறுங்க. வா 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 அழகே, வாடா செல்லம், வாங்க வாங்கடா செல்லம். என்ன சொல்கிறீங்க? என்னென்னவோ சொல்லிகிட்ருக்கிறீங்க டெய்லி. ஆ வாடா தங்கம், வாடா தங்கம். என்னடா தங்கம் கேமராவை பிடிக்கிறீங்க? மடியில் ஏறிக்கோங்க. ஃபோனை பிடிக்கிறீங்க, கேமராவை பிடிக்கிறீங்கன்ட்டேன். ஃபோனை பிடிக்கிறீங்கடா செல்லம். மேலே ஏறுங்கடா. வாங்க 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 வாங்கடா, மடியில் உட்காந்துக்கோங்க. அழகு தங்கம், அழகு செல்லம், வாங்க வாங்கடா, மேலே ஏறிக்கோங்க. செல்லம் மடியில் படுத்துக்கோங்க. செல்லக்குட்டி வாங்கடா, வா வா வாடா, என்கிட்ட வாடா. அழகே அழகே வாடா அழகே.